அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் ஆனா இந்த கல்கட்டா மாடல் செயின் வந்தா சொல்லுங்கன்னு சொன்னீங்க. இந்த கல்கட்டா மாடல் 1 கிராம் கோல்டு செயின் இப்போ அவைலபிளா வந்துருச்சு உறவுகளே. பார்க்கறதுக்கு அசல் 916 கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். கோல்டுல வைக்கிற அந்த ஹால்மார்க் சீல் மாதிரியே நம்ம கடையோட சீலு வச்சிருப்போம். இதுல பாத்தீங்கன்னா நடுவுல ஹார்டின் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இந்த செயினை நீங்க ரெகுலரா போட்டுக்கலாம். கழுத்துல உங்களுக்கு இந்த பிப்பு அலர்ஜி அரிப்பெல்லாம் வராது. அசல் தங்க மாதிரியே இருக்கும். நிறைய உறவுகள் இந்த செயினை தாலி செயினா போட்டிருப்பாங்க. ஒரு ஆத்திரம் அவசரத்துக்கு அந்த செயின் படிக்க போயிருக்கும். கவலைப்படாதீங்க. அதே மாதிரி 1 கிராம் கோல்டுல இந்த கல்கட்டா மாடல் செயின் இப்ப நம்ம கிட்ட அவைலபிளா வந்துருச்சு. இந்த 1 கிராம் கோல்டு கல்கட்டா மாடல் செயின் வேணுமோ எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இதோட பிரைஸ் சொல்லிடுறோம். ஓகேன்னு சொன்னீங்கன்னா உடனே ஆர்டர் கொடுங்க. இந்தியா முழுவதுமே இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்த செயினை நீங்க ஒரு வருஷம் யூஸ் பண்ணிட்டு வேண்டான்னு சொல்லி நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம் உறவுகளே. நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொக்கேஷன் வந்துடும். லொக்கேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க. 1 கிராம் ஜுவல்ஸ் கலெக்ஷன்ஸ் நிறைய நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. பிடிச்சதெல்லாம் அள்ளிட்டு போங்க. மிஸ் பண்ணிடாதீங்க உறவுகளே. யாருக்கெல்லாம் இந்த ஹார்டின் மாடல், இந்த கல்கட்டா மாடல் ஹார்டின் வச்ச இந்த 1 கிராம் செயின் வேணுமோ உடனே மெசேஜ் பண்ணுங்க. Thank you.